500 பேர் இருக்கான். எல்லார் மேலேயும் 15 கொலை கேஸ் இருக்கு. 15 பேரை கொலை பண்ணிட்டு சௌரியமாக சுற்றுறான்னா எதுக்கு யூனிஃபார்மை கழட்டிட்டு போட்டு போங்க? நீங்கள் படிப்பறிவு இல்லை, சமூக விரோதி. இவன் தான் அரசியலுக்கு வர்றான். இவன் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்குது. அப்புறம் எப்படி நியாயம் கிடைக்கும்? ஆம்ஸ்ட்ராங் கேக்கே இந்த நிலைன்னா சாதாரண நபர் எப்படி? இப்போ அவ கண்டிப்பாக ஹானஸ்ட் ஆஃபீஸராக நடக்கிறாரா இல்லை திமுகவுக்கு ஆதரவாக பல குற்றவாளி தப்ப விடுறாரான்னு ஒரு மாதம் தெரிஞ்சு போயிடும். பல அதிகாரிகளை பற்றி பேசுகிறோம், ஐபி அதிகாரிகள், சிபிஐ, ரா அதிகாரிகளை பற்றிலாம் பேசுகிறோம். இப்படி காவல்துறைக்குள்ளே களை எடுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் யோசிப்பதற்கு கூட ஆள் இல்லை. நீங்கள் அமைச்சர்களுக்கு காவல்துறை ஆதரவாக இருக்கணும், முதலமைச்சர் குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால பாதி திமுக காரன் உள்ளே போயிடுவான். அதனால் நல்ல அதிகாரிகளை போட்டு இவங்க வேலை செஞ்சுக்கிறது. இதுதான் armstrong கொலையினுடைய செய்தி.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
சரி, இப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குக்கு பிறகு சென்னையோட சிட்டி கமிஷனர் அருண் அவர்களை மாற்றிருக்காங்க. ஸோ அவரோட இன்னைக்கு ஒரு இது பேசும்போது ரவுடிகளுக்கு அவங்க புரிகிற பாஷையில் நாங்கள் பதில் சொல்லுவோம், தினம் தினம்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது, இறங்கி செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்றாரு. இதை முன்னரே செஞ்சிருக்கலாமா? இந்த இடத்துல திமுக அந்த இடத்த கோட்டை விட்டுறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, உண்மைதான் உண்மைதான். அதாவது அரசியல்வாதி தலையிடலைன்னா ரவுடிகளை பூரா காவல்துறை அருணை கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவார். என்கவுண்டர் பண்ண வேண்டிய ரவுடிகள் எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 பேர் இருக்கான். எவ்வளோ பேர்? 500 பேர் இருக்கான். எல்லார் மேலேயும் 15 கொலை கேஸ் இருக்கு. 15 பேரை கொலை பண்ணிட்டு சௌரியமாக சுற்றுறான்னா எதுக்கு யூனிஃபார்மை கழட்டிட்டு போட்டு போங்க? நான் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், டிஜிபி உட்பட அத்தனை பேரையும் சொல்கிறேன். ஒவ்வொருத்தர் 15 பேரை கொலை பண்ணிட்டு சௌரியமாக சுற்றிட்டு இருக்கான். நிலுவையில் இருக்கே பாருங்க, 15 பேர் செத்து போயிட்டான். நிரூபிக்க முடியல. போலீஸ் யார்கிட்ட காசு வாங்கிட்டான்? அந்த குற்றவாளிகிட்ட காசு வாங்கிட்டான். ஒவ்வொரு குற்றவாளி, ரியல் எஸ்டேட் குற்றவாளிகள் மேலே 15 கொலை கேஸ், கொலை கொன்று 15 ஒரு செத்தே கொன்னே விட்டானுங்க. அதே போலீஸே எஃப்ஐஆர் போட்டிருக்கான், அதே போலீஸே சார்ஜ் ஷீட் போட்டிருக்கான். ஆனால் கோர்ட்டை நிரூபிக்கல. ஏன்? நடுவில் லட்சங்கள் கோடிகள் வேறம். இந்த ரவுடிகளை வச்சு தான் ரியல் எஸ்டேட் பண்ணுறான் போலீஸ் அதிகாரி, உயர் அதிகாரி. அவங்க கூப்பிட்டு இன்ஸ்பெக்டரை, டேய் விட்டுறாத போடாத. சிபிஐ வரைக்கும் சொல்கிறான் சார். சிபிஐ வரைக்கும் அசோக்குமார் ஒருத்தர் இருந்தார் டிஜிபி, அவர் ஜாங்கிட்டுடைய ஆள்.
ஜாங்கிட் தான் ரியல் எஸ்டேட் 25,000 கோடி வச்சுருக்கார். நீங்கள் ஓஎம்ஆர் ரோட்டில் ஒரு ஊரே வந்து நிற்கிது ஹைகோர்ட்டில். பிரதாப் யாதவ் ஐஜி ரிஜிஸ்ட்ரேஷன், அவர் நார்த் இந்தியன், இவர் ஒரு நார்த் இந்தியன், ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊரையே பொது இடத்தையே பட்டா போட்டாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே இருக்கிற தமிழன் பூரா அல்வா திருட்டு பார்த்துட்டு தான் இருக்கான். ரெண்டு மார்வாடிகளும் ஊரே வந்து நிற்கிது. ஊர் பொது இடத்த பட்டா போட்டு ஓஎம்ஆர் ரோட்டில் பல பல கோடி எடுத்துட்டாங்க. நெம்மேலி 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 ரெண்டு மார்வாடிகள், ஒரு மார்வாடி ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு மார்வாடி ஏடிஜிபி. ரெண்டு மார்வாடிகளும் நெம்மேலியில் மேல் நெம்மேலி கீழ் நெம்மேலி ஏதோ ஒரு இடத்துல பல ஏக்கராவை. அப்போது சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குது? ஊர் மக்கள் அவ்வளோ பேர் ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் போட்டான் நெம்மேலியில், ஒன்றும் பண்ண முடியல. இப்படி பல ஊரில் பல ஏக்கர் நிலங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு இந்த இவர்களால். அப்போ யார் இதை காப்பாற்றுறது? இதுக்கு ரவுடிகள்லாம் தேவை. ரவுடிகள் எனக்கு தெரிஞ்சு நான் இந்த அதிகாரி பல கொலைகள் இருக்குது. சிபிஐ விசாரிக்குமா? சிபிஐ அவரை பார்த்து பயந்து ஓடுது. சிபிஐயில் இருக்கிற நேர்மையான அதிகாரிகளை பற்றி சவுக்கு இணையதளத்தில் அடிச்சு விடுவார். அடிச்சு விட்டா பயந்துதான் சரண்டர் ஆயிடுவான். சும்மா ஏட்டையாவை எஸ்ஐயை டீல் பண்ணுற மாதிரி சிபிஐ டைரக்டர் டீல் பண்ணுவார் அந்த ஆள். நான் சொல்கிறார் ஜாங்கிட். எந்த விளைவுகள் வந்தாலும் சந்திக்க தயார் நான் சொல்கிறேன். அப்போது இப்படி மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? பாதுகாப்பே இல்லை. காரணம் அரசியல்வாதி கண்டுக்கிறதே இல்லை. அரசியல்வாதி பூரா இவன் எங்கேருந்து வர்றான்? அழுக்கு பிடிச்ச பையன், பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்கிறது, நீங்கள் படிப்பறிவு இல்லை, சமூக விரோதி, இவன் தான் அரசியலுக்கு வர்றான். இவன் கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்குது. அப்புறம் எப்படி நியாயம் கிடைக்கும்? ஆம்ஸ்ட்ராங்கே இந்த நிலைன்னா சாதாரண நபர் எப்படி? ஆம்ஸ்ட்ராங்கே மிக சாதாரணமாக வெட்டி எப்போயுமே 50 பேரோடு இருப்பார், துப்பாக்கி வச்சுருப்பார். அவர்கிட்ட ஒரு 3000 4000 கோடி பணம் இருக்குது, நிலம் இருக்குது. அவர் நிலைமையே இப்படி தெருவில் கிடக்கிறாருன்னா எத்தனை ஏழைபால் அடித்து கொல்லப்பட்டிருப்பான்னு பாருங்கள். இந்த ரியல் எஸ்டேட் கொலையில் எத்தனை கொலைகள் நடந்திருக்குன்னு பாருங்கள்.
இப்போ அருண் அவர்கள் திமுகவுக்கு சார்பாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க சார், அது எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையா?
இல்லை, அது அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சார்பு, அதாவது சட்டம் ஒழுங்கை சரியாக பார்ப்பார், ஹானஸ்ட் ஆஃபீஸர். அப்படி அவர் இது நாள் வரைக்கும் சம்பாதிச்ச அந்த பேரை கெடுத்துக்க மாட்டாருன்னு நம்புகிறோம். அப்படின்னு அவர் ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலைக்கு போயிருப்பார். இப்போ அவர் கண்டிப்பாக ஹானஸ்ட் ஆஃபீஸராக நடக்கிறாரா இல்லை திமுகவுக்கு ஆதரவாக பல குற்றவாளி தப்ப விடுறாரான்னு ஒரு மாதம் தெரிஞ்சு போயிடும். பல அதிகாரிகளை பற்றி பேசுகிறோம், ஐபி அதிகாரிகள், சிபிஐ ரா அதிகாரிகளை பற்றிலாம் பேசுகிறோம், அஜித் தோவலை பற்றிலாம் பேசுகிறோம். அப்போ அருண் எப்படி தெரியாமல் போயிடும்? ஈஸ்வரமூர்த்தி பேசுகிறோம், பொன்மாணிக்க வேலை பேசுகிறோம், நேர்மையான அதிகாரிகளை பேசுகிறோம்.
ராமானுஜத்தை பேசுகிறோம், அருணை எப்படி பேசாமல் போயிடுவோம்? அதனால் நெற்றிக்கண்ணை திறப்பினா குற்றம் குற்றமே.
சார், இப்போ இந்த armstrong கொலை வழக்குலேயே சரி, அதற்கப்புறம் வந்த விவாதங்களில் போலீஸ் தரப்புலேயே ஒரு ஒற்றுமை இல்லை. எல்என்டோ பக்கமும் சரி, சிபிசிஐடி பக்கமும் சரி ஒற்றுமை இல்லை. அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நாங்கள் 3 நாளைக்கு முன்னாடி நாங்கள் சொன்னோம், அதே மாதிரி இப்போ லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் சொல்லலை, இந்த மாதிரி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. இது எதனால் சார்?
இல்லை, அதாவது இன்ஸ்பெக்டர் நேராக ஐஜி கூட தொடர்பில் இருப்பார். அவர் இந்த ஏசி டிசி மதிக்கவே மாட்டார். எங்கே? ஸ்டேஷனில். இன்ஸ்பெக்டர் யாரோட தொடர்பில் இருப்பார்? ஐஜி கூட. ஐஜி வீட்டுக்கு தேவையான பட்டு புடவையிலிருந்து குழந்தைக்கு தேவையான எல்லா வேலைகளும், வீட்டு வேலைகள் உட்பட, அதாவது ஜேசி ஜாயின்ட் கமிஷனருக்கு இன்ஸ்பெக்டர் தொடர்பில் இருப்பார். அவர் சொன்னால் ஏசி மதிக்க மாட்டார், டிசி மதிக்க மாட்டார். அப்புறம் எப்படிங்க அதை போலீஸ் வழங்கும்? அவருடைய பர்சனல் வேலைகளை இன்ஸ்பெக்டர் வச்சாங்க செய்வார். அப்போ எப்படி இன்ஸ்பெக்டர் ஏசிக்கும் டிசிக்கும் கீழ் பணிவார்? பணிய மாட்டார். நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். பல பல ஏசிக்கள் இன்ஸ்பெக்டர் வேலை வாங்கவே முடியாது, டிசி வேலை வாங்க முடியாது. ஏன்? ஐஜி நான் பேசிக்கிறேன்றவார். அதே போல் சில எஸ்பிக்கள் நான் ஐஜிட்டு பேசிக்கிறவங்க, டிஐஜிட்டு ஜேசி வேலை வாங்க முடியாது. இப்படி பல அதிகாரிகள் இருக்காங்க. எல்லாம் ரியல் எஸ்டேட் தொடர்பு தான். சில ஓய்வு பெற நிலைமையில் இருக்கக்கூடிய சில டிஜிபிக்கள் என்ன கரப்ஷனில் இருந்தாலும் சரி அவங்கள காப்பாற்றி பதவியில் வச்சுருப்பாங்க. ஏன்? இவர் ஓய்வு பெறும்போது அவருடைய சொத்துக்களுக்கு இவர் பாதுகாப்பு கொடுப்பார். பல கடுமையான கரப்டட் அதிகாரிகளை எல்லாத்தையும் ரூட்டை கிளியர் பண்ணி அவரை வேலை வாங்கி கொடுப்பாங்க. ஏன்? தனக்கு விசுவாசமாக இருப்பாங்க. இது இப்படி காவல்துறைக்குள்ளே களை எடுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் யோசிப்பதற்கு கூட ஆள் இல்லை, யோசிப்பதற்கு கூட ஆள் இல்லை. கமிஷனராக வர்ற எல்லாருமே நீங்கள் ஒரு குறைந்தது ஒரு 200-300 கோடி ரூபாய் இல்லாமல் ரிட்டையர்ட் ஆகிறது இல்லை கமிஷனர். வீடு நீங்கள் ஜார்ஜ் வீடு கட்டியிருக்காரு சென்னை புறநகரில், 15 கோடி ரூபாய் வீடு கட்டியிருக்காரு ஜார்ஜ். அப்போது சசிகலாவுக்கு அவர் தான் நெருக்கமான ஆள். நீங்கள் இந்த இப்போ வேளச்சேரி பீனிக்ஸ் மகால்லாம் அந்த தெலுங்குக்காரன் மிரட்டி வாங்கி கொடுத்ததெல்லாம் ஜார்ஜ் தான். அரசியல்வாதியோட நெருக்கம், அரசியல்வாதியோட நெருக்கமாக இருக்கும்போது யார் போய் நடவடிக்கை எடுக்க முடியும்? நீங்கள் கருணாநிதிகிட்ட ஒரு 3 பேர் இருந்தாங்க, இந்த ட்ராலி பாய்ஸ். கருணாநிதி 2006-11 அப்போது அவரால் நடக்க முடியாது, வீல் சேர் தான் கொண்டு போகணும். அப்போ பாண்டியன் ஒருத்தர், அந்த பேர் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு, மீதி பேரெல்லாம் மறந்து போச்சு. இவங்கெல்லாம் ஏடாக இருந்த பொழுது, எஸ்ஐயாக இருந்த பொழுது ராஜாஜி அம்மா வீட்டினுடைய குரோட்டன் செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்த ஆளுங்க. ராஜாஜி அம்மா வீட்டுக்கு 2006 ஆட்சிக்கு வர்றாங்கல்ல, அப்போது என்ன டியூட்டி? ராஜாஜி அம்மா வீட்டு குரோட்டன் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற வேலை ஊற்றிட்டு இருந்தவங்க கருணாநிதிக்கு ராஜாஜி அம்மாவுக்கு நெருக்கமாகி கருணாநிதிக்கு நெருக்கமாகி இந்த ட்ராலி பாய்ஸாக மாறிடுறாங்க. மாறிய பிறகு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன், 5 வருஷத்துக்குள்ளே டிஎஸ்பி ப்ரொமோஷன், 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஐஜிலாம் வந்தாங்கன்னா என்ன பாண்டியன் எப்படி இருக்கீங்க, யாருக்கு?
வெறும் 5 வருஷத்துக்கு.
இந்த ட்ராலி பாய்ஸுக்கு. ஏன்னா அவர் தான் கருணாநிதி தகவல் சொல்லுவார். எப்படி இப்போ போலீஸ் பாருங்கள் விளங்குமா? இந்த ட்ராலி பாய்ஸ் பஞ்சாயத்து கிஞ்சாயத்து பண்ணி பல கோடிகளை சம்பாதிச்சிட்டாங்க. ஏன்னா முதலமைச்சர்கிட்ட நாசுக்காக சொல்கிறது அவங்க தானே. ஐயா அதுங்கய்யா இதுங்கய்யா, ஐஜி சொல், டிஜிபி சொல், டிஜிபியை பற்ற வைக்கிறது அவங்க தான், ஐஜியை காலி பண்ணுறது அவங்க தான், ஜேசியை காலி பண்ணுறது அவங்க தான். ஐயா அப்படியா இப்படியா சரியில்லையா. இதுக்காக இந்த ட்ராலி பாய்ஸ் குரோட்டன் செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருந்த ஆளுகளை யார் பயப்படுவா? பெரிய அதிகாரிகள் பயப்படுவான். ஏன்னா எந்நேரம் அவங்க தான் தள்ளிட்டு போகிறது. ஐயா காதுக்குள்ளே போட்டு பிட்டை போட்டுறது, அங்கே அவர் மேலே ஒரு புகாருங்கய்யா, இவர் சரியில்லைங்கய்யா. இது எங்கே விளங்கும்?
இப்போ என்ன கேள்வியாக வருதுன்னா சார், armstrong கொலை வழக்குக்கு அப்புறம் கமிஷனரை மாற்றுறாங்க. தமிழ்நாடோட அரசோட நேரடி கட்டுப்பாட்டில் தான் இந்த துறைகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏதாவது இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்தால் தான் நீங்கள் ஆக்ஷன் எடுப்பீங்களா? அதற்கு முன்னாடியே எடுத்திருந்தா அந்த சம்பவத்தை தடுத்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா இருக்கிற காலத்தில் அதிரடியாக அந்த அம்மா நடவடிக்கை எடுக்கும். கருணாநிதி கூட நடவடிக்கை எடுக்க மாட்டார். இப்போது அதே நிலைமை தான் இப்போ நீடிக்குது. ஏன்னா நீங்கள் அமைச்சர்களுக்கு இப்போ காவல்துறை ஆதரவாக இருக்கணும், முதலமைச்சர் குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கணும். இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால நல்ல அதிகாரிகள் இருக்காங்க களத்தில், ஆனால் நல்ல வேலைகள் நடப்பதில்லை. உதாரணத்துக்கு அருண், அதே போல் ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில் வேலன், டேவிட்சன் ஆசீர்வாதம், அதே போல் அசராக்கார், நேர்மையான அதிகாரி, சொல்லவே பக்கத்தில் போகவே முடியாது. ஆனால் இவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை.
ஏன் சார்? ஏன் சார்?
அரசியலுக்கு இவர்கள் ஒத்து வர மாட்டாங்க. அரசியலுக்கு உள்ளே பாதி திமுக உள்ளே போயிடுவான், பாதி திமுக காரன் உள்ளே போயிடுவான். அதனால் நல்ல அதிகாரிகளை போட்டு இவங்க வேலை செஞ்சுக்கிறது. இதுதான் armstrong கொலையினுடைய செய்தி.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.